தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு இந்த சனி திசை வந்து எந்த வித பலன்கள் தருது?
கண்டிப்பாக 2க்கும் 3 கூடியவராக வராரு. நியூட்ரலான பிளானட் தான், ஆதிபத்திய விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. ப்ரொவைடட் ஏதோ மகர ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா அட்லீஸ்ட் ராசி அதிபதியாக கூட வந்து கொஞ்சம் நன்மை வாங்கிக்கலாம்.
ம்.
ஸோ அப்போ அதுவும் இல்லை சார், அவர் ராசி வேற அப்படின்னா இன்னும் ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஓரளவுக்கு திட்பலத்தோட ஸ்தான பலத்தோட ஓரளவுக்கு இருந்தால் பரவாயில்ல. இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாராக தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது மாதிரி சில பெனிஃபிட்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாராக தான் இருக்கும். 8ஆம் இடத்துல சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணக்காரர்களுக்கு மறைந்திருக்கும். கொஞ்சம் டிராவலிங்கு, வெளிநாடு போனாலும் வெளிநாட்டில் தங்க முடியாமல் இருக்கும், வருவாங்க. அதே 12ஆம் இடத்துல சனி இருக்கும், வெளிநாடு கொண்டு போவார், ஆனால் வெளிநாட்டில் சந்தோஷமா இருக்க விட மாட்டார். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா பகை பெறாரு இல்லைங்களா? சனி வந்து ஒரு பாவ கிரகம் இல்லையா, அதை மறந்துடக்கூடாது.
ம். ம்.
இங்கே தனுசு லக்கணத்துக்கு லக்ன சுபராவும் வர மாட்டேங்கிறாரு. ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி தான் கொடுப்பார். ஒரு குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரனின் தொடர்புகள் பெறும் பொழுது ஓரளவுக்கு பரவாயில்ல சார். அப்படியே நான் வந்து இதுக்கு முன்னாடி குரு திசையில லக்னாதிபதி திசையில நான் சம்பாரிச்சது அல்லது நான் ஒரு லெவலுக்கு போனது அப்படியே சனி திசையில மெயின்டைன் பண்ணிக்கிட்டேங்கிற மாதிரி தான் வரும்.